வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் kodisamy பொன்முடிசாமி அவர்களுக்கு வணக்கம், வேதாத்திரி மகர்ஷி அவர்களுக்கு வணக்கம், கௌரவ திருப்பதி ரெட்டி அவர்களுக்கு வணக்கம். அன்பார்ந்த நேயர்களே, ஒரு இடத்துல செய்யக்கூடிய பலகாரங்கள் பக்கத்தில் ஒரு 200 அடிக்கு அந்தல கொண்டு போய் வச்சு அங்கே சாப்பிடல சுவை மாறுபாடு அடைகிறது ஏன்? என்னை வந்து என்னுடைய கிளைண்ட்டு ஒருத்தர் vaasthu பார்க்கணும்னு கூப்பிடுறாரு. அங்கே போனவனால தெரியுது, அது ஒரு அசைவ ஹோட்டல். அசைவ ஹோட்டல், நாட்டுப்புற கடை மாதிரி. 10-15 பேர் வேலை செய்கிறாங்க. நிறைய ரூம்கள் இருக்குது. அவங்க வந்து நிறைய பேர் அவங்க கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. அவங்கெல்லாம் முதல் லாஸ் ஆகி அப்புறம் வந்து இந்த கடையை பிடிச்சி, அந்த கடையிலேருந்து வாடகை தான் கடையை பிடிச்சி கடையை வச்சு பல லட்சங்கள் சம்பாரித்து தன்னுடைய மகனுக்கு இதே பேரில் ஒரு 200-250 அடி தள்ளி நவீன முறையில் எல்லாம் அழகாக பார்த்த உள்ளுக்குள்ளே பார்த்தாலே ஒரு பெரிய ஹோட்டலினுடைய சாயலில் அலங்காரங்கள், சோபா, உட்கார்றதுக்கு சோபா எல்லாம் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. சில பொருட்கள் பழைய கடையிலிருந்து புதிய ஹோட்டலுக்கு வந்து அங்கிருந்து சர்வ் பண்ணுறாங்க. பழைய கடையில் சாப்பிட்டவங்க எல்லாமே நல்லா இருக்குதுன்ட்டு சொல்லிட்டு அடுத்த தடவை வர்றாங்க.
இங்கே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறவங்களே சரி புது கடைக்கு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு போய் அங்கே டேஸ்ட் பண்ணால் இங்கே இருக்கிற டேஸ்ட்டோட அங்கே டேஸ்ட் கம்மியாக இருக்குது. என்னங்க இன்னைக்கு டேஸ்ட் கம்மியாக இருக்குன்னு அங்கே போய் சாம்பிள் கடை சாப்பிட்டா அங்கே டேஸ்ட்டாக இருக்குது. இது என்னப்பா இது? செய்யறது ஒரே இடம், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது, அங்கே டேஸ்ட்டாக இருக்குது, இங்கே டேஸ்ட் இல்லை. அதுவும் வாடகை கடை. எப்படி? அப்போ நான் இதெல்லாம் பார்த்தா ஈசானியத்துக்கு நல்லா மேடை கட்டி 2 டேங்கை வச்சுருக்காங்க. கிழக்கு ஈசானியத்தில் மேடை கட்டி தண்ணி தொட்டி 2 வச்சுருக்காங்க. ஈசானிய மேடை ஆனால் குழந்தையினுடைய மகனுடைய நிலை பாதிக்கும், அவனுடைய வளர்ச்சி பாதிக்கும், வளர்ச்சி பாதிக்கும். அங்கே அக்னி மூலையில் மாட்டை கட்டியிருக்காங்க. அக்னி மூலையில் மாட்டை கட்டியிருக்காங்க. அப்போத்தான் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். வேற அந்த கடையில் வியாபாரமெல்லாம் நல்லா இருக்குது, நிறைய பேர் வர்றாங்க, சாப்பிட்றாங்க, அவனுடைய சொந்தக்காரங்க 4-5 பேர் வேலை செய்கிறாங்க, யாரும் எந்த குறையும் சொல்றதுக்கு இல்லை. நல்லா சம்பாதிக்கிறாரு. இந்த கடையில் வந்து விட்டுறாரு. இந்த கடையை வந்து அவ்வளோ அட்டகாசமாக அவர் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காரு. இப்போ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையை அளவெடுத்து இந்த கடையை அளவெடுத்து வந்து பார்க்கும்போது கிழக்கு ஈசானியத்தில் சேர்த்தி கட்டி கிழமையில நேரத்தில் ஒரு செட்டை போட்டு அதில் ஒன்று போய் ஆள்கார தங்க வைக்கிறார். கிழக்கு ஈசானியம் வெயிட் ஆகி போச்சு. கிழக்கு ஈசானியம் சுமையானதுனால ஆண்களுடைய நலன்கள் பாதிக்கும். நல்லா பாருங்க, அங்க வந்து பையனுடைய அமைப்பு பாதிக்கும், இங்க வந்து ஆண்களுடைய நலன்கள் பாதிக்கும். அப்ப இந்த கடையில வியாபாரம் ஆக மாட்டேங்குது, டேஸ்ட் குறையுது. நான் சொன்னேன், இந்த கடையில வந்து ஆவி தோசை இருக்குங்க, நீங்க என்ன செஞ்சாலும் டேஸ்ட் வராது. ஆமாங்கன்ட்டாங்க. அங்க செய்யற சமையல்காரனு இங்க வந்து செஞ்சானா அவனுக்கு புத்தி மாறாட்டம் வருது. என்ன பண்ணுவீங்க? இதுக்கு கடை உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது, குறை சொல்றதுக்கு இல்லை. அவுட்டரில் தான், வடகிழக்கு மூலையில தான் கடைக்கு காம்பவுண்ட் கிடையாது. இப்போ வடகிழக்கில் இருக்கிறது மட்டும் சுமையாக இருக்குது, ஆள்கார தங்கியிருக்காங்க.
அப்போது இந்த ரெண்டு குறைபாடுனால, இங்கே ஆவி தோசை இருக்கிறதுனால சாப்பாடை கொண்டு வந்து வச்சா சாப்பாடு டேஸ்ட்டு போயிடுது, ஆவிகள் சாப்பிட்டு விடுகின்றன. நான் சொல்கிற தப்பு இருக்குங்க சொல்லுங்கள். அங்கே செய்கிற சாப்பாடு தான் பிரியாணி தான் இங்கேயும் கொண்டாந்து வைக்கிறாங்க. ஆனால் அங்கே சாப்பிட்டா டேஸ்ட் ஆகுது, இங்கே வந்து சாப்பிட்டா டேஸ்ட் இல்லாமல் போகிறது காரணம் என்ன? இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால அந்த வடகிழக்கில் சுமையாக இருக்கிறத வந்து ஒட்டாமல் 3 அடி தூரம் சந்து விட்டு கட்ட சொன்னேன். அங்கே இருக்கிற ஆவி தோஷத்துக்கு ருத்ரம் சமகம் செய்யணும். அப்போ இவங்க 2-3 நேரத்தில் லாஸ் ஆகி வந்திருக்கிறாங்க, இங்கே வந்து சம்பாரித்து லாஸ் ஆகுறாங்க. அப்போ பூர்வீக தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கையில் இவங்க அப்பா வந்து சூதாட்டத்துக்கெல்லாம் போவாராம், ஊர் நியாயம் பேச போவாராம். ஊர் நியாயம் பேச போனாலே அங்கே சாபம் வந்துடுதுன்னு அர்த்தம். ஊர் நியாயம் பேசுறவருடைய குடும்பமே சீரழியும், பாதிக்கப்படும் அர்த்தம். அதனால தான் இவங்க வந்து லாஸ் ஆகி லாஸ் ஆகி மேலே வர்றாங்க, மறுபடியும் லாஸ் ஆகுது. அப்போ அதுக்கு ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, பையனை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ரெண்டாவது பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், வேற ஜாதி, அதே கல்யாணம் முடிக்கும்னு நினைக்கிறான். kodisamy கேட்கலாம், முடிச்சு வைக்கலாம், நல்லா இருப்பாங்க அப்படின்ட்டார். நானும் முதல்ல இதெல்லாம் ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, அப்போ போய் அவங்க கூட பேசுங்க, கண்டிப்பாக திருமணம் முடிவதற்கு நிறைய பலம் இருக்குது, அது வரைக்கும் பேசாத இருங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அப்போ ஒரு இடத்துல செய்யக்கூடிய பொருட்களை அடுத்தடுத்து போகையில் டேஸ்ட் மாறுதுன்னா அங்கே தெய்வீகம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வீட்டில் செஞ்சுட்டு நல்ல ஒரு அழகான டூர் போகும்போது அழகான இடத்துல மரத்தடி நின்று சாப்பிடும்போது அந்த சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன டேஸ்ட்டுன்னா அதுதான் அங்கே தெய்வீகம் இருக்கிறது. தெய்வீகம் இருக்கிறது. அந்த தெய்வீகம் இருக்கிறனால இந்த சாப்பாட்டுக்கு வந்து டேஸ்ட் வருது. இங்கே வந்து ஆவி இருக்கிறனால தான் சாப்பாட்டுக்கு டேஸ்ட் போகுது. இதை ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதுக்கு தகுந்த நிவாரணங்களை கொடுத்து வந்திருக்கிறார். கடைப்படி வாஸ்துப்படி பார்த்தோன்னா ஒன்றும் பிரச்சனையெல்லாம் தேவை. வடகிழக்கில் ஒட்டி இருக்கிறது மட்டும்தான் குறை, வேறு எந்த குறையும் இல்லை. தென்மேற்கில் தான் ஸ்டோர் ரூம் வச்சுருக்காங்க, ஆஃபீஸ் வச்சுருக்கிறாங்க, எல்லாம் கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. எது அக்னியில் தான் வந்து சமையலறை எல்லாம் நல்லா கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. வாயுவிலே சமையலறை, அதிலெல்லாம் ஒன்றும் குறையில்லை.
ஆனால் இந்த குறைகளை வந்து யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவங்களும் பல வாஸ்துக்கார பார்த்துட்டாங்க. இப்போ நான் போய் அதை சொன்னோன்னே தான் அவங்க கரெக்டு உண்மை அதுதானுங்கன்ட்டாங்க. அப்போ மாட்டை கொண்டு போய் வெளியே கட்டுறேன்ட்டாங்க. தண்ணி டேங்க் எடுத்து தென்மேற்குலேயே நாங்கள் வச்சிட்றோம், அங்கேருந்து பைப் போட்டு கொண்டு வந்துக்கிறேன்ட்டாங்க. இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு மாற்றம் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அவங்க ஆவிதோஷத்துக்கு உள்ள பரிகாரங்கள் செஞ்சுருக்கேன், அங்கேயும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அந்த பையன் நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. எந்நேரம் 24 மணி நேரம் பாடுபடுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய பையன். அவனுக்கே லாஸ் ஆகுது. அதுதாங்க தெய்வீகம் ஒன்று இல்லை என்றால் அது நீ என்னதான் கெட்டிக்காரனாக இருந்தாலும் உன்னுடைய பருப்பு செல்லாது. தெய்வீகம் ஒன்று இருந்ததுன்னா அவனுக்கு படிப்பே இல்லைன்னாலும் ஏழையாகவே இருந்தாலும் அவன் காரியம் நிறைவேறிடும். இதை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். நமக்கு ஏன் காரியம் நிறைவேறல? தெய்வீகம் இல்லை. தெய்வத்தை கொண்டு வரதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்குள்ளே வழிபாடை செய்ய வேண்டியதுதான். வழிபட்டால் கண்டிப்பாக நிச்சயம் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து இறையருள் வேணும், அவங்க குலதெய்வத்தினுடைய கருளாசி வேணும். அதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அமைதியாக நிம்மதியாக மேல் நோக்கி செல்லும் என்பதை ஆணித்தரமாக அடித்து சொல்லி இன்றைய நிகழ்வை இத்துடன் முடிக்கின்றேன். வணக்கம்.